நீங்களும் நீங்களா அழகிலா விளையா.
வாழ்க வாழ்க வாழ்க.
இன்றைக்கு விழுமியங்கள் பெரிதும் வெளிப்படுவது அயோத்தியிலா இலங்கையிலா என்ற தலைப்பிலே நடுவர் தலைமையிலே மிகச் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதிலே வழக்காட இருக்கிறார்கள். அதே போல இல்லை இல்லை வாழ்வியல் விழுமியங்கள் பெரிதும் வெளிப்படுவது இலங்கையில்தான் என்ற தலைப்பிலே வாதிடுவதற்காக இங்கே முனைவர் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இது ஒரு அற்புதமான மேடையாக இன்றைக்கு திகழ
கருத்துக்களை நீங்கள் உருவாக்கி அதை ரசப்படுத்தி அதை
அயோத்தியிலே என்ற தலைப்பிலே அதே அணியிலே பேசவிருக்கிற மகேஸ்வரி இலங்கையிலே என்ற தலைப்பிலே பேச அதே அணியிலே பேசவிருக்கிற சகோதரி திருமதி கபிலா விசாலாட்சி அவர்களுக்கு நம்முடைய நிர்வாக குழு உறுப்பினர் திரு அருண் கருப்புசாமி அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார். நன்றி, வணக்கம். பட்டிமன்ற ஸ்பான்சர்களில் ஒருவர் Amaravathi College of Arts and Science அதனுடைய நிறுவன நிகழ்ச்சிக்கு அவரும் ஒரு ஸ்பான்சரராக இருந்து நிதியுதவி செய்து வருகிறார்.